ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, தொடர்ந்து நம்முடைய திரு அவை அதை பற்றிய அழகான வளர்ச்சி எப்படியெல்லாம் தொடங்கியது என்பதை தான் தொடக்கத்திலிருந்து திருத்தூதர் பணியிலிருந்து நாம் வாசித்து கொண்டே இருக்கிறோம் உயிர்ப்புக்கு பிறகு. ஆக நம்முடைய திரு அவையுடைய வளர்ச்சியினுடைய அந்த தொடர்ச்சியாக இருப்பது தான் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய புதிய திருத்தந்தை பதினான்காம் சிங்கராயர், போப் லியோ த ஃபோர்டீன். இந்த பெயர் அவர் ஏன் எடுத்தார் என்பதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அதாவது லியோ the great, பதிமூன்றாம் சிங்கராயர் என்பவர் ஏறக்குறைய பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பாப்பரசராக இருந்தவர். குறிப்பாக அன்றைய காலகட்டத்தில் இருந்த சூழ்நிலையில் உழைப்பாளர்கள், உழைப்பாளிகள், தொழிலாளர்கள் இவர்களுக்கு முன்னுரிமை முக்கியத்துவம் கொடுத்து தொழிலாளர்கள், உழைப்பாளர்கள் தங்கள் நலனை பெற வேண்டும், அவருடைய உரிமையை, நீதியை பெற வேண்டும் என்று அந்த வெகுஜன மக்களின் சார்பாக நின்றவர்தான் பதிமூன்றாம் சிங்கராயர். அவர் எழுதிய அழகான சுற்றுமடல் தான் புகழ்பெற்ற சுற்றுமடல் அபவுட் the labourers ரேரம் நொவாரம் என்கின்ற சுற்றுமடல் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு எழுதியவர். ஆகவே அந்த சார்பு நிலையை தான் மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய நாள் காலகட்டத்திற்கு ஏற்ப இயேசுவின் அந்த ஆப்ஷன் ஆஃப் the poor என்று சொல்வார்கள், ஏழைகளின் பால் நிற்பது, இயேசுவினோடு தோழமை கொள்வது நிமித்தமாக தான் புதிய திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய பாப்பரசர் பதினான்காம் சிங்கராயர் அவருடைய பெயரை முன்னிலை எடுத்து தன்னுடைய திருப்பணியை தொடங்கியிருக்கிறார். இதை எப்படி வேணாலும் பார்க்கலாம். எப்படி புனித பேதுருவிடத்தில் கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பு, the successor of Saint Peter, அந்த வாரிசில்தான் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது திருத்தந்தையாக இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டது. இது உலகமெல்லாம் பார்த்தது, பார்த்து கொண்டிருக்கிறது, வியப்பும் அடைகிறது. இதன் வழியாக எப்படி நம்முடைய தாய் திரு அவை கட்டுக்கோப்பாக தொடர்ச்சியாக இயேசுனுடைய பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் திரு அவை திரு தந்தையர்கள் வழியாக. ஆகவே தூய ஆவியானவர் கடவுள் எப்படி நம்முடைய திரு அவைக்குள்ளாக செயலாற்றுகிறார் என்பதெல்லாம் நினைத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி தொடர்ந்து நம்முடைய திருச்சபைக்காக ஜெபிப்பது, திரு அவை தலைவர்களுக்காக, குறிப்பாக புதிய திருத்தந்தை பதினான்காம் சிங்கராயருக்காக வேண்டுவது. அதை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது பீட்டர் அவரை பற்றி தான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம் நற்செய்தி. அவ்வளவு அழகாக இந்த இரண்டு வாசகங்கள் நமக்கு செய்தியாக அமைகின்றன. குறிப்பாக நற்செய்தியிலிருந்து நாம் தொடங்குவோம்.
ஆண்டவர் இயேசுனுடைய அந்த உணவை பற்றிய, திரு உடலை பற்றிய, விண்ணகத்தில் இறங்கி வந்த உணவு நானே என்று ரொம்ப அழகான அந்த கிளாசிக்கலான பேசேஜினுடைய the last episode தான் இந்த நாள் நாம் வாசிக்க கேட்டோம். யோவான் எழுதிய நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஏறக்குறைய அறுபத்தொன்பது இறை வார்த்தைகள் முழுக்க முழுக்க கடந்த ஐந்து ஆறு நாட்களாக நாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். அதனுடைய கடைசி பகுதி தான் இன்றைக்கு நாம் கேட்ட பகுதி. அதில் ஆண்டவர் இயேசுனுடைய அற்புதமான அமுத மொழிகள் அவர் சொல்லுகின்ற பொழுது, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே, என்னை உண்போர் என் திருவுடலை என் திரு ரத்தத்தை குடிப்போர் நிலைவாழ்வு பெறுவர் என்று சொன்னவுடன் புரிந்து கொள்வது கடினமாக இருந்திருக்கிறது, ஏற்றுக்கொள்வதும் கடினமாக இருந்திருக்கிறது. இதனால் கேட்ட பல சீடர்கள் முணுமுணுத்தார்கள், பல பேர் சென்று விட்டார்கள். ஆக இயேசுவினுடைய அந்த வார்த்தையை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்பொழுதுதான் ஆண்டவர் கேட்க தன்னுடன் இருந்த பன்னிரண்டு சீடர்களை நோக்கி கேட்க, நீங்களும் என்னை விட்டு போய்விட விரும்புகிறீர்களா? பேதுருடைய அருமையான வார்த்தை, the head of the church, அற்புதமான அந்த வார்த்தையை சொல்கிறார். ஆண்டவா, யாரிடம் செல்வோம்? வாழ்வு தருகின்ற வார்த்தை உம்மிடம் தானே உள்ளன. அப்படி என்றால் இயேசுவின் வார்த்தையை புனித பேதுரு நம்பினார், இயேசுவின் மேல் நம்பிக்கை கொண்டார். அது ரொம்ப மிகப்பெரிய விஷயம். இயேசுவின் வார்த்தையை நம்புவது, இயேசுவை நம்புவது. ஆக இயேசுவின் வார்த்தையும் இயேசுவும் தான் நம்முடைய அடிப்படை என்பதை அழகாக சொ- அதனால்தான் புனித பேதுரு உயிர்த்த இயேசுவின் அனுபவத்திற்கு பிறகு நினைத்து பாருங்கள், ஒரு கட்டத்தில் மறுதளித்தார், ஒரு கட்டத்தில் அவசரப்பட்டார், ஒரு கட்டத்தில் இயேசு எனக்கு தெரியாதே என்று சொன்னவர் இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தில் திரு அவை வளர்ந்ததனுடைய முதன்மையான காரணமாக புனித பேதுரு நிற்கின்ற பொழுது அவருடைய நிழல் பட்டால் கூட குணம் பெற்றவர்கள் இது. இன்றைக்கு இரண்டு புதுமைகளை முதல் வாசகத்தில் நாம் கேட்டோம், பார்த்தோம், ஆக பங்கெடுத்தோம். ஒன்று, முடக்கவாத முற்றவனை புனித பேதுரு குணப்படுத்துகிறார். The healing ministry, the powerful healing ministry of Saint Peter. இரண்டாவது, இறந்த ஒருவரை இயேசு என்ன செய்தாரோ அதையும் செய்கிறார். இறந்த ஒருவரை உயிர்ப்பிச்சை கொடுக்க, the power of the the experience of the risen Lord என்று கூட நாம் சொல்லலாம். இயேசுனுடைய உயிர்த்த ஆண்டவருடைய அந்த அனுபவம் தான் புனித பேதுரை த மேஜிக்கல் பவர்ஃபுல் மேனாக உருவாக்குகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இயேசுவின் வார்த்தையின் மேல் நம்பிக்கை, இயேசுவின் மேல் நம்பிக்கை, இயேசு ஆண்டவர் உயிர்த்த ஆண்டவர் மேல் நம்பிக்கை, திரு அவையின் வளர்ச்சியில் நமது பங்கு என்னவாக இருக்கிறது என்றெல்லாம் சிந்தித்து பார்த்து தொடர்ந்து இயேசுவை நோக்கிய பயணம் இனிதான திருப்பயணமாக அமைய செபிப்போம். கடவுள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.